ஜோதிட தகவல்கள்ல இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்க்கலாம். மாந்தி என்கின்ற பெரியவரை பத்தி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாந்தி பெரியவர் யார் இவரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனீஸ்வரரோட துணைக்கோளாகவும் சனீஸ்வரரோட புதல்வர்கள்ல ஒருவராகவும் இருக்காரு. இவர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிரேத சாபம் இவரால தான் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது. ஒரு பிரேதம் முன் நின்று அவங்கள பத்தி அவமானமா பேசுறது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறது, அவங்கள வந்து அந்த பிரேதத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காம இருக்கும் பொழுது கட்டாயம் நம்மளுக்கு பிரேத சாபம் அப்படின்றது வரும் அப்படின்றாங்க. பிரேதங்கள் ஆன்மா அப்படின்ற அந்த விஷயத்துக்கு காவலாளியா இருக்கக்கூடிய ஒரு துணைக்கோளா இருப்பவர் தான் இந்த மாந்தி பெரியவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அசுப தன்மை கொண்டவர் தான். இவருக்கு சுபத்தன்மையே கிடையாது, முற்றிலும் அசுபத்தன்மை கொண்டவர். இவரு எதற்காக உருவாக்குனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராமாயண காலத்திலேயே இவருக்கு வந்து உருவாக்கிட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு துணைக்கோளா உருவாக்கிட்டாங்க. ராவணனுடைய மகனான இந்திரஜித் அழிப்பதற்கு இந்த துணைக்கோளானது உதவி புரிஞ்சதா, அதற்காக தான் இந்த துணைக்கோளான பெரியவரை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி கதைகள் இருக்கு. ஸோ இவர் வந்து பிரேத சாபம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்துக்கு காவலாளியா இருக்காரு, கொடுக்கக்கூடியவரா இருக்காரு, எல்லாமும் இருக்காரு. இறந்த அப்புறமா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இவர் தான் வந்து காவலாளியா இருக்காரு. உங்க ஜாதகங்கள்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்துச்சு, அதுக்கு எங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சென்னையில இருக்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். சென்னையை தாண்டி திருவள்ளூர், திருவள்ளூரை தாண்டி 15 கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா திருவள்ளாங்காடு கோவில், சிவன் கோவில் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சிவன் கோவில் மட்டும்தான் மாந்தி பகவானுடைய பரிகார ஸ்தலமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையாருக்கு சிவன் முக்தி கொடுத்த இடமும் இதுவாக தான் இருக்கு. காளிகாம்பாள் நிறைய பேருக்கு தெரியும். இங்க இருக்க காளியையும் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வலிமையான காளி கோவில் இங்கேயும் இருக்கு. நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்க இத பெரியவர் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரும். கண்டிப்பா நீங்க போய் ஒரு நம்பிக்கையோட பூஜை பண்ணிட்டு வாங்க. Thank you.